புதிய நாள், ஆண்டின் இறுதி நாள், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முன்னூற்று அறுபத்து ஆறு நாட்களும் கடவுளின் மாபெரும் வல்லமையுள்ள கரங்களுக்காக நன்றி சொல்லுகிற அற்புதமான நாள். இந்த இனிய நாளிலே சிறப்பான விதத்திலே நாம் கடவுளுக்கு நன்றி சொல்வோம். ஒவ்வொரு நொடிப்பொழுதும், ஒவ்வொரு மணித்துளியும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும் என்று சொல்லி இந்த கடந்து வந்த இந்த முன்னூற்று அறுபத்து ஆறு நாட்களுக்காக இந்த நாளிலே நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லி மகிழ்கிற அற்புதமான நாள். பாலனேசனுடைய இந்த பிறப்பு நாட்களிலே நாமும் இந்த இறுதி நாளில் கடவுளுக்கு நன்றி சொல்லி மகிழ்வோமா? மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, பிறந்திருக்கிற அன்பு திருமகன் பாலன் இயேசுவின் பிஞ்சு கரங்களால் நாங்கள் அரவணைக்கப்பட, வழிநடத்தப்பட இதோ புதிய புத்தாண்டிலே அடியெடுத்து வைக்கப் போகிறோம். புதுமையான அற்புதமான ஆண்டை எங்களுக்கு அளித்தருள வேண்டுகின்றோம். ஆமென்.